பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் தங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். உங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ அன்னையை பிரார்த்திப்போமாக. இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு வித்தியாசமான விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே சரி, இந்த மீடியா வந்ததுக்கப்புறமா டிஜிட்டல் மீடியா, அப்புறம் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், நிறைய நம்மளோட கூட பொருட்கள். ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா டிவி, நெட்டு, வாஷிங் மிஷினு, இப்படி எல்லாம், டிஷ் வாஷரு, இப்படி அத்தனையுமே. அப்புறம் இப்போ வந்து பெருக்கிறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்துருச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா கம்பெனியுமே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா மிஷினோட புழங்க ஆரம்பிச்சோம். நீ போக போக ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகுது. அப்போ அது ரிப்பேர், இது ரிப்பேர், இந்த மாதிரி பல இடையூறுகள். அதோட இப்போ ஃபாரினில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து பழுது வர்றதில்லை. இங்கே வந்து அடிக்கடி பழுது வர்றது சகஜமாக இருக்குது. இந்த மாதிரி நெட்டு கட் ஆகிறது. நான் கூட சொன்னேன், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா நெட்டு கூட கட் ஆகிடுது. நம்ம எந்த இதில் வளர்ந்துட்டோம்னு நினைக்கிறீங்க? நம்ம அதை அண்டியே பிழைக்கிற மாதிரி ஆனதுனாலையும், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி யாருக்கு யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விசுவாசமாக இருக்கிறதும் கிடையாது, நன்றி உணர்வோடு இருக்கிறதும் கிடையாது. யாராவது உதவி செய்தாங்களா இன்னும் மேலே எவ்வளோ வந்து பிடுங்கிட்டு போகலாங்கிற மன அமைப்பு தான் தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி மன அமைப்போடு இருக்கும்போது நிச்சயமாக எல்லாருக்குமே துக்கம், மகிழ்ச்சி குறையிறது, அன்பு இல்லாமல் இருக்குது, ஆதா இது இல்லாமல் இருக்குது, ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது, இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் மாற்ற முடியுமானா ஒரு ஒரு தனித்தனி மனிதனும் அதை மாற்றி வாழ்ந்தால் தான் மாற்ற முடியும். எப்படிங்க அப்படின்னா, நீங்கள் உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்கன்னு வைங்க. நீங்கள் படிக்கட்டு ஏறி உங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறீங்க. என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, அந்த படிக்கட்டில் நம்ம ஒவ்வொரு படியாக ஏறி போகிறதுக்கு யாரோ ஒருத்தர் ஐடியா பண்ணி இப்படி ஒரு படிக்கட்டு வைக்கலாம், எந்த பக்கமும் பிடிக்காம நம்ம ஏறி அதில் டக்கு டக்கு டக்குன்னு காலை வச்சு கரெக்டான ஒரு ஹைட்டு முக்கால் அடி உயரம் வச்சு கரெக்டாக கட கட கடன்னு காலை தூக்கி வச்சு இருட்டில் கூட ஏறி போகிற அளவுக்கு ஒரு அமைப்பு. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடுற கிட்டக்கிட்ட ஒரு பதினெட்டுலேருந்து பதினஞ்சு அடி உயரத்துக்கு நம்ம மேலே போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ளோர் ஏறினோம்னா இன்னொரு பதினஞ்சு அடி உயரம். lift இல் போனால் அந்த lift பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்மூத்தாக மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் டக்குன்னு நிற்கிது. இவ்வளோ விஷயங்களை நம்ம கவனித்து அந்த படியில் ஏறாமல் ஏதோ படி இருக்குது அதில் ஏறுறோம். அந்த படியை நீங்கள் உணர்வுபூர்வமாக கவனிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? இப்படி ஒரு படியை அமைச்சு யாரோ கண்டுபிடிச்சி கொடுத்தாங்களே, இப்படி ஒரு படி இருக்கே அப்படின்ட்டு. அன்றைக்கி வந்து என்னென்னா, ஒரு அடுப்பு வச்சு ஒரு விறகை வச்சு அதில் நெருப்பை வச்சு அந்த புகை வீடு ஃபுல்லாக பரவி வீடெல்லாம் கருப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் சமைச்சு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி கேஸுன்னு ஒன்று வந்துருச்சு. அந்த கேஸை என்னைக்கா நீங்கள் உங்ககிட்ட இருக்க பொருளை என்னைக்கா ரசிச்சிருக்கீங்களா? ஒரு car வாங்கியிருக்கீங்க, அந்த காரில் நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க, திருத்தணி போகிறீங்க, பழனி போகிறீங்க, மதுரைக்கு போகிறீங்க, திருச்சிக்கு போகிறீங்க, தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் போகிறீங்க, ஆந்திரா போகிறீங்க, கேரளா போகிறீங்க. அந்த காரில் நீங்கள் ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டர் சுற்றி இருப்பீங்க. அந்த car ஓரளவுக்கு ரெண்டு வருஷம் ஓடி இருக்கு. அந்த காரை தினமும் நீங்கள் ரசிச்சிருக்கீங்களா? வாங்கின அன்னைக்கு பார்த்தோடு சரி. அதுக்கப்புறம் ஒரு வாரம், பத்து நாள், பாஞ்சு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், அதுக்கப்புறம் அது உங்களுக்கு சலிச்சு போகுது. அதுக்கப்புறம் அந்த காரில் என்ன இருக்குது என்னன்னு கூட நிறைய பேர் அதை வாஷ் பண்ணாமல் கூட ஓட்டிகிட்டே இருப்பாங்க, துடைக்காமல் கொள்ளாமல் கூட ஓட்டிகிட்டே இருக்காங்க. பைக் அப்படி தான். இப்படி எந்த ஒரு பொருளையுமே இந்த புது சட்டை போட்டோம்னா அன்னைக்கு போட்டதோடு அந்த சந்தோஷம் போச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி மன எண்ணங்களில் நம்ம உணர்வுகளில் இருக்கிறதுனால தான் நமக்கு அடுத்தடுத்த மிகப்பெரிய வளர்ச்சி நிறையா பேருக்கு வராமல் போகிறதும், எல்லாத்துலேயும் கவனம் இல்லாமல் போயிடுறதும். நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் வந்து கவனக்குறைவுங்கிறது அதிகமாக இருக்குங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் படிக்கட்டு நீங்கள் சாதாரணமாக இருக்கிறது கேட்குறீங்கன்னா போர் அடிக்கிறேன்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை ரசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி போயிட்டு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க யூடியூப்பை, இல்லைன்னா உங்கள் வீட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க. ஆஃபீஸில் என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்குது, நம்ம எப்படி உட்காந்து பண்ணிகிட்ருக்கோம், எப்படி ஏசி இருக்கோம், என்ன ஏசி போட்டிருக்கு எப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிச்சு பாருங்களேன். கவனித்து பார்த்துட்டு கண்ணை மூடி உட்காந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு நினச்சி பாருங்களேன், எது விட்டு போச்சுன்னு பாருங்களேன். ஒவ்வொரு பொருளையும் ஒரு ஒரு விசேஷம் இருக்குது, நீங்கள் அப்போ தான் பார்ப்பீங்க. பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, ஓ இவ்வளோ விசேஷம் இருக்கா, இல்லை இவ்வளோ விசேஷம் இருக்கான்னு. இப்படி இப்படி நீங்கள் உணர்வுபூர்வமாக வாழ ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்கு பல விஷயங்கள் தானாக பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, என்ன அது டக்கு டக்கு நடக்குது, இவ்வளோ இழுத்துக்கிட்டே இருந்தது. இவரை பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஒரு ஃப்ரெண்டு அவர் ஃபோன் பண்ணுவார், இந்த மாதிரி உன்னைய பார்க்கணும்னு நினச்சேன் தலைவரே, நீ அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் பாரு. பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு அதிசயமான, ஆகா என்னடா நீங்கள் நினச்சோம் ஃபோன் பண்ணிட்டார், அடேங்கப்பா அப்படின்னு. அப்போ நீங்கள் உணர்வுபூர்வமாக வாழ தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லான்னு தோணுது வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு உணர்வுபூர்வமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு யாராவது வாழைப்பழத்தை வாங்கி உங்கள் கையில் கொடுப்பாங்க. ஒரு பாதாம் பருப்பு சாப்பிடலாம், பாதாம் பருப்பை வாங்கி அது கொடுப்பீங்க. கேட்கறது தானாமே உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்துட்டே இருக்குங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் என்னென்னா ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து துக்கம் இல்லாமல், மனக்லேசம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல், பயம் இல்லாமல் வாழணும். பேராசை இல்லாமல் வாழணும். பேராசைன்னா ரொம்ப இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேமில் மாட்டுற ரீசன் பேராசை தான். ஒரு ஆயிரம் ரூபாய் போய்ட்டா உனக்கு ஒரு கோடி ரூபான்னா நம்புறாங்க, நம்பி போய் ஏமாந்துடுறாங்க. இன்றைக்கி திருப்பி திருப்பி இவங்க இப்படி இந்த பேராசை பண்ணுறதுனால ஃபைனான்ஸ் கம்பெனிகள் வந்துகிட்டே இருக்குங்க. இல்லைன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி எப்படி வரும்? நான் ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொன்னேன், கோயம்புத்தூர் ஒருத்தர் வந்தார் ஒரு வாட்டி பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி என் பணம் போய் ஃபினான்ஸ் கம்பெனியில் மாட்டிக்கு சார் வருமா அப்படின்னா. ஃபினான்ஸ் கம்பெனியில் மாட்டின பணத்துக்கு ஜாதகத்துக்கு என்ன சார் சம்பந்தம், வரது வாய்ப்பு கம்மி அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் சார் உங்கள் ஊரில் தான் ஈமு கோழிலேருந்து இப்படி ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லாமே. இப்படி ஒவ்வொருத்தரும் அரெஸ்ட் ஆகி போகிறாங்க, சிலர் கேஸை விட்டு பெயிலில் வெளில வந்துடுறாங்க, சிலர் கேஸில் போய் மாட்டி ஜெயிலுக்கு போகிறாங்க. ஆனாலும் அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி ஏன் சார் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போகிறீங்களோ அவர் சொன்னார் ஒரு லாஜிக் என்கிட்ட. என்னென்னா எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனியும் ஒன்றரை வருஷமாவது கண்டிப்பாக ஓடும் சார். நான் அதுக்குள்ளேயும் பணத்தை போட்டு எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துடலாம் ஒரு வருஷத்தில் இருந்தால் நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டேன், ஆனால் அந்த கம்பெனி ஆறு மாதத்துலேயே மூடிட்டாங்க சார். அப்போ அவருக்கு ஏமாற்றுவாங்க தெரிஞ்சே போடுறாங்க. அப்போ அது பேராசை தானே இல்லையா அவங்களுக்கு? ஸோ அதனால வந்து நீங்கள் உணர்வுபூர்வமாக வாழ பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும். உங்கள் வீட்டில் இருக்க கட்டில், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா செட்டு, உங்கள் வீட்டில் இருக்க ஊஞ்சல், உங்கள் வீட்டில் இருக்க பேனா, பென்சில், நோட் புக்கு எல்லாத்தையும் ரசித்து பாருங்கள். அதில் ஏதாவது குறை இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், அதை சரி பண்ணுங்க. பண்ண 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 உங்கள் வீடு சுத்தமாகும், மனசு சுத்தமாகும், உடலும் சுத்தமாகும், ஆரோக்கியம் கூடும். ஒரு விசேஷமான விஷயம் நான் சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு போர் அடிச்சிருக்கலாம். நான் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிங்க. படித்தது, பார்த்தது, போனது, வந்தது எல்லாத்தையும் கவனிங்க. என்னமோ போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டிவியில் நிகழ்ச்சி ஓடுது பார்க்குறோம். நிறைய பேர் சீரியல் பார்க்குறாங்க. அதில் உள்ள விஷயங்களை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டுறாங்க, ஒப்பிட்டு துக்கத்துக்கு போயிடுறாங்க. இப்படிலாம் நடக்குமான மாமியாருக்கு விஷம் கொடுக்கும் மருமகள், மருமகளை கொலை செய்ய நினைக்கும் மாமியார், இதெல்லாம் நிறைய சீரியல் வந்துட்டு இருக்கும். நான் அதில் எனக்கு என்ன நடக்குன்னு தெரியாதுங்க, சொல்கிறேன். நிறைய பேர் அதை வச்சு ஒரு பாதிப்பு ஏற்படுறது எனக்கு கண் கூட தெரியும். எப்படி இப்படிலாம் திங்க் பண்ணான்னு கேட்டால் அது சீரியலோட தாக்கமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி நெகட்டிவிட்டிக்கு போகாமல் நீங்கள் உற்சாகமாக வாழ பழகுங்க. உங்களுக்கு உங்களோட உங்களுக்குள்ளே தாங்க இறைவன் இருக்கார் பார்த்தீங்கன்னா. உங்களுக்குள்ளேயே தான் இறைவன் இருக்கார். வேறு எங்கேயும் வெளியில் தேடி பல ஊருக்கு போய் பல கோயிலை தேடி போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. என்ன சார் அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்கன்னு ஒருத்தர் கூட கேட்டேன். நான் சொல்கிறேன், அதெல்லாம் நான் கோயிலுக்கு விரோதமாலாம் சொல்லுங்க. துக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாவும் கஷ்டப்பட்டு போய் நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கு பேசாமல் வீட்டிலேருந்தே ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி ஆனந்தமான இடத்துல உட்காந்து நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்க, நல்லாவே இருக்கும். பிரமாதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போராடி போய் சாமி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லைங்க. போராடி பெற வேண்டிய விஷயங்கள் வேற இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் ஒரு நம்பிக்கையோட ஒரு எளிமையாக அருமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உணர்ந்து வாழ்ந்தாலே வெற்றி உங்கள் பக்கம்தான். மேலே மேலே வளர்ச்சிகள் இருக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.